உங்களுக்கு சரியான ஹாப்பியா இருக்கா? உங்களுக்கும் சந்தோஷம். லக்ஷனுக்கு எல்லாரும் ஹெல்ப் பண்ணுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, நோர்வேலேருந்து நம்மளோட குமார் அண்ணன் அக்கா
உதவி செய்து அவற்றை யூடியூப் சேனலை கொஞ்சம் உயர்த்தி விடுங்க.
ஜெயந்தி அக்கா எங்களை பார்க்க எங்களை வீட்டை வந்திருக்காங்க.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
ஜெயந்தி அக்கா எங்களோட நிறைய ஹெல்பிங் வீடியோவிலையும் நிறைய உதவி திட்டங்களை பெற்று
ஓகே, நானும் உங்களுக்கு நான் உங்களை சந்திச்சதுல எனக்கு சரியான சந்தோஷம்.
ஓகே.
உங்களோட குடும்பங்கள் எல்லாரையும் சந்திச்சது சரி சந்தோஷம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, நோர்வேலேருந்து நம்மளோட குமார் அண்ணன் அக்கா, அதாவது ஜெயந்தி அக்கா எங்களை பார்க்க எங்களை வீட்டை வந்திருக்காங்க. ஜெயந்தி அக்கா எங்களோட நிறைய ஹெல்பிங் வீடியோவிலையும் நிறைய உதவி திட்டங்களை பெற்று கொடுத்தவங்க.
லக்ஷனுக்கு எல்லாரும் ஹெல்ப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அவருக்கு உதவி செய்து அவற்றை யூடியூப் சேனலை கொஞ்சம் உயர்த்தி விடுங்க.
நன்றியாக இந்த பாட்டு வந்தது.
நன்றியா.
நன்றி.
ஓகே, நானும் உங்களுக்கு நான் உங்களை சந்திச்சதுல எனக்கு சரியான சந்தோஷம்.
ஓகே.
உங்களோட குடும்பங்கள் எல்லாரையும் சந்திச்சது சரி சந்தோஷம்.
எனக்கு பெரிய சக்தியா இருக்கு.
அஹ் உங்களுக்கு சரியான ஹாப்பியா இருக்கா? உங்களுக்கும் சந்தோஷம்.
ஓகே.
சரி.
நிலானி.
லானி இவ எங்களோட தங்கச்சி ஒன்று. ம்.
அதான் எந்த எப்படி அது
இப்ப எங்களுக்கு இந்த இடங்களை பார்க்க நல்ல சந்தோஷமா இருக்கு.
முடிச்சுக்கிறோம்.
வீடியோ முடிச்சு கொள்ளுவோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மாற்ற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ராணி சொல்லு.
மீண்டும் ஒரு சந்திக்கிறேன். இந்த வீடியோ இந்த பாய் பாய்.